Thee Paravattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நம்முடைய Thee Paravattum சேனலுக்கு தாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு நபர் வந்திருக்கிறாரு. அவர் நம்மக்கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறாரு. அவர் என்ன பகிர்ந்துக்க போகிறாரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என் தமிழ் சொந்தங்களே, என் உறவுகளே, இந்த உலகத்திலே கம்யூனிசத்தை வச்சிருக்கிறது யாரு? நான் தான். இந்த உலகத்திலேயே பெண்ணிய உரிமையை கட்டி காக்கிறது யாரு? நான் தான். இந்த உலகத்திலேயே பெண்களை கண்களாக மதிப்பது யாரு? நான் தான். இப்படியெல்லாம் பெண்ணிய உரிமையை பற்றி பக்கம் பக்கமாக பேசுகிறவர் தான் எங்கள் அண்ணங்க. அப்படிப்பட்ட எங்கள் அண்ணனை இன்னைக்கு என்ன நிலைமைக்கு தள்ளி விட்டுருக்கிறீங்க? எங்கள் அண்ணன் உண்மையில யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் பெண்ணி உரிமைகளெல்லாம் எப்படி பாதுகாத்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்திலேயே எங்கள் அண்ணன் மாதிரி பெண்ணி உரிமைகளை பாதுகாத்த ஒரு நபரை இந்த உலகத்தில் உங்களால் பார்க்க முடியுமா? அப்பேற்பட்ட அண்ணன் தான் எங்கள் அண்ணன். விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு ஒரு நடிகை இருந்தது. அந்த நடிகையை காதலிச்சு ஏமாற்றி நடுத்தரவில் விட்டு போட்டு போனவர் எங்கள் அண்ணன். அப்பேற்பட்ட பெண்ணி உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஆள் தான் எங்கள் அண்ணனாக்கு. கட்டுனா வந்து ஈழத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், அதுவும் கணவனை இழந்த ஈழத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன ஆள் தான் எங்கள் அண்ணன். ஆனால் வசதியான கயல்விழி கிடச்ச உடனே அந்த அம்மாவை கழட்டி விட்டுட்டு கயல்விழி கல்யாணம் பண்ணிட்டு போனவர் தான் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் எப்படியெல்லாம் பெண்ணி உரிமையை பாதுகாத்திருக்காருன்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல. கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களை, கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களையெல்லாம் வந்து அவள் கிடக்கிறா பிசுறு, அவள் அப்படி அவள் இப்படி அப்படின்னு பேசக்கூடியவர் தான் எங்கள் அண்ணன். அப்படியெல்லாம் பெண்ணி உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஆள் தான் எங்கள் அண்ணன். ஆனால் நீங்கள் எங்கள் அண்ணனை பற்றி எப்படி நீங்கள் தப்பாக பேசலாம்? இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு பெண் பத்திரிகையாளர் முன்னாடி எங்கள் அண்ணன் வந்து அப்படி கோவப்பட்டு அப்படி சீறிட்டாருன்னு நீங்கள்லாம் வந்து இப்படி குதி குதி குதிக்கிறீங்க. இதெல்லாம் நியாயமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கள் அண்ணன் உண்மையில் பெண்ணி உரிமை எப்படி பாதுகாக்கிறவர்னு உங்களுக்கு தெரியுமா? எங்கள் அண்ணன் மாதிரி பெண்ணி உரிமை இந்த உலகத்தில் பாதுகாத்தால் நீங்கள் எங்கேயாவது உலகத்தில் பார்க்க முடியுமா? சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் ஏன் இன்றைக்கி அப்படி கோவப்பட்டார்? அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த பொண்ணு அப்படி என்ன கேட்டுச்சு தெரியுமா? அந்த பொண்ணு கேட்ட கேள்வியெல்லாம் எங்களால் வெளியே சொல்ல முடியுமா? அந்த பொண்ணு அப்படி என்ன கேட்டுச்சு? எங்கள் அண்ணன் அதுக்காக வந்து எதுக்காக வந்து அப்படி சத்தம் போட்டு பேசினார்னு நினச்சிங்க? எங்கள் அண்ணனை காலங்காத்தாலே அந்த பொண்ணு டென்ஷன் ஏற்றி விட்டுருச்சுங்க. அதனால தான் வந்து எங்கள் அண்ணன் அப்படி டென்ஷனாகி பேசினார். ம் நீங்களே நியாயமாக சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் காலையில் எவ்வளோ டென்ஷனில் இருந்தார்? ஒரு கட்சியிலேருந்து மூணாயிரம் பேருங்க, மூணாயிரம் பேர் அப்படியே கா கூண்டோட கட்சியை கலைச்சிட்டு போய் வேறு கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க. எங்கள் அண்ணனுக்கு டென்ஷன் ஆகாதா? எங்கள் அண்ணன் எவ்வளோ மன உளைச்சல் இருந்திருப்பார்? எங்கள் அண்ணன் எப்படி வயிறு எங்கள் அண்ணன் எப்படி வந்து வயிறு வளர்த்திட்டு இருந்தார்? ஏதோ கட்சியில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இவங்க தலையெல்லாம் மிளகாய் இறைச்சி, இவங்க மண்டையெல்லாம் கழுவி கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ அவங்ககிட்ட இருந்து திரள் நிதியெல்லாம் திரட்டி ஏதோ எங்கள் அண்ணன் வயிறு வளர்த்திட்டு இருந்தார். மாதம் ரெண்டரை லட்சம் ரூபாய்ங்க வீட்டுக்கு வாடகை யாருங்க கொடுக்கறது? இதுக்கு முன்னாடி கூட இசுசு கார் வச்சுருந்தார். இப்போ என்ன கார் வச்சிருக்கிறாரு தெரியுமா? ஃபார்ச்சுனர் காரும் இனோவா காரும் வச்சிருக்கிறார். லிட்டருக்கு எட்டு கிலோமீட்டர் தான் கொடுக்குது. டீசல் யார் அடிப்பாங்க? வண்டிக்கு டிரைவருக்கு யார் சம்பளம் கொடுப்பாங்க? வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் யார் சம்பளம் கொடுப்பாங்க?
அது மட்டும் இல்லைங்க, எங்கள் அண்ணன் வந்து எங்கேயாவது தோட்டம் வாங்குறாரு, பங்களா வாங்குறாரு, காடு வாங்குறாரு, காரை வாங்குறாரு. இதுக்கெல்லாம் எங்கேங்கிறது காசு வரும்? இவங்க வாட்டுக்கு மூணாயிரம் பேர் களைச்சு கொண்டு போய் வேறு கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க. எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார்? இப்போ பசங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாங்க, பசங்களுக்கு யார் ஃபீஸ் கட்டுவாங்க? நீங்களாம் வந்து கட்டுவீங்க. இவங்க வாட்டுக்கு இப்படி கொத்து கொத்தா களைஞ்சிட்டு போய் எல்லாரும் போய் வேறு கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க, எங்கள் அண்ணனுக்கு எப்படிங்க பணம் வரும்? இதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்படியெல்லாம் சிந்திச்சு பேசுகிற ஆளுகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க மாட்டீங்க, எங்கள் அண்ணன் டென்ஷன் பண்ண மாட்டீங்க. எங்கள் அண்ணன் டென்ஷனால தான் இப்படி பேசினார். முதல்ல வந்து எங்கள் அண்ணனை வந்து இப்படி டென்ஷன் பண்ணதற்காக அந்த பத்திரிகையாளர் தான் மன்னிப்பு கேட்கணும். உடனே நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? பத்திரிகையாளர் சங்கத்துலேருந்து எங்கள் அண்ணன் மேலே கண்டித்து நோட்டீஸ் விட்டுருக்கிறீங்க. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தர்மமா? சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் கஷ்டப்பட்டு பிரபாகரன் பேசி, ஈழ ஆதரவாளர்கள்னு பேசி, ஈழ உணர்வை தூண்டி, ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற ஈழ மக்களை எல்லாம் வந்து அவங்ககிட்ட இருந்து திரள்நிதி திரட்டி ஏதோ எங்கள் அண்ணன் வயிறு வளர்த்திட்டு இருந்தார். இப்போ அங்கிருந்து கரெக்டாக பணம் வர்றதில்லை. அது என்ன காரணமோ ஏது காரணமோ எங்கள் அண்ணனுக்கு தெரியறதில்லை. எங்கள் அண்ணன் பணம் வராதனால எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் கிடையாதுங்க, ஒரே ஒரு ஃபோட்டோங்க. அந்த ஃபோட்டோ அந்த ஒரே ஒரு ஃபோட்டோவை நான் தான் வந்து எடிட் பண்ணேன்னு ஒருத்தன் சொன்னதுலேருந்து என் கண்ணு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா தூங்கி, என் கண்ணனோட தூக்கமே போச்சு. அந்த ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சு தான் எங்கள் அண்ணன் பதினஞ்சு வருஷமாக போல போட்டுட்டு இருந்தார். எங்கள் அண்ணனோட தூக்கத்தை கெடுத்து போட்டு, ஆமா, எங்கள் அண்ணன் காசுக்கு என்ன பண்ணுவார்? அதனால தான் எங்கள் அண்ணன் கோவப்பட்டார். இது வந்து எங்கள் அண்ணனோட இந்த கோபம் வந்து எங்கள் அண்ணனோட தார்மீக உரிமை. இந்த உரிமையை வந்து கேவலப்படுத்துறவங்க யாராக இருந்தாலும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதே நாங்கள் ஒரு காலம் ஒத்துக்க முடியாது. இனிமேல் யாராச்சும் எங்கள் அண்ணன் வந்து அப்படி பேசி போட்டாரு, எங்கள் அண்ணன் வந்து இப்படி பேசி போட்டாரு, சபையில் வந்து அப்படி நாகரிகம் இல்லாமல் பேசி போட்டாரு, பெரியாரத்தை பற்றி தப்பாக பேசி போட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, எனக்கு கெட்ட கோபம் வந்துடாம சொல்லி போட்டேன். இல்லை உண்மையில நான் கேட்குறேன், நாங்கள் இனிமேல் என்ன வேற இடத்த பேசுறது? இப்போ என்னடா நேற்றுக்கு பிரபாகரனோட அண்ணன் மகன் ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாப்புல, எங்கள் அண்ணனுக்கு பிரபாகரனுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாப்புல. எங்கள் அண்ணனுக்கு யாருங்க திரள்நிதி கொடுப்பாங்க? நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். எங்கள் அண்ணன் இவ்வளோ நாளாக எப்படியெல்லாம் கதை விட்டுட்டு இருந்தார். ஆமை கறி தின்ன, புட்டுக்குள்ளே கறி வச்சு தின்ன, பிரபாகரனே வந்து எங்கள் அண்ணனுக்கு சூட்டு பயிற்சி கொடுத்தாரு அப்படின்லாம் எங்கள் அண்ணன் கதை கட்டிட்டு இருந்தார். ஆனால் இந்த கதையெல்லாம் பொய், இதெல்லாம் உண்மை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் அண்ணன் வெளிநாட்டிலேருந்து எப்படி திரள்நிதி வாங்கினார், யார் மூலியமாக திரள்நிதி வாங்கினார் அப்படிங்கிற விவரத்தையெல்லாம் அந்த ஆள் வீட்டுக்கு புட்டு புட்டு வச்சுட்டு இருக்கானுங்க. எங்கள் அண்ணன் இட்லி புட்டு வச்ச மாதிரி இப்படியெல்லாம் புட்டு வச்சா எங்கள் அண்ணனுக்கு எங்கேருந்து திரள்நிதி வரும்? இதெல்லாம் யாராக இருந்தாலும் யோசனை பண்ணி பார்க்கணும், இதெல்லாம் யாராக இருந்தாலும் சிந்திச்சு பார்க்கணும். அதனால தான் எங்கள் அண்ணன் இன்னைக்கு காலையில் அந்த மாதிரி கோபத்தில் பேசிட்டார். எங்கள் அண்ணன் எப்பவுமே வழக்கமாக இந்த மாதிரி கோபமாக பேசுகிறதான், யார் இல்லைன்னு மறுத்தாங்க. எங்கள் அண்ணனோடைய கோபத்துக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. அது ஒரே ஒரு காரணம் தான், எங்கள் அண்ணனுடைய வயிற்று பசி, எங்கள் அண்ணனுடைய சாப்பாடு. எங்கள் அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய திரள்நிதி கரெக்டாக வந்திருந்தா எங்கள் அண்ணனை எப்படி கோவப்பட்டு பேச போகிறார்? அதனால் தயவு செஞ்சு இனிமேல் எல்லாரும் அதை புரிஞ்சுக்கணும். இனிமேல் எங்கள் அண்ணனை இனிமேல் யாரும் இந்த மாதிரி கோவப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. தயவு செஞ்சு எல்லாருமே வந்து இனிமேல் இந்த நியாயத்தையெல்லாம் விட்டுட்டு எங்கள் அண்ணனுக்கு எல்லாரும் திரள்நிதி தருவதற்கான வேலையை பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்போ அவர் சொன்னது எல்லாத்தையும் கேட்டிங்களா? அவர் சொன்னது எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நம்முடைய TheeParavattum சேனலுக்கு தாங்க. நன்றி.